நான் சொல்றது அம்மா சொன்னது சரிதான். நான் வழமையா குறைவு தான் சாப்பிடுறேன் காலமையில. ஆனா இன்று அதை விடவும் குறைவு. அப்ப நல்லா மற்றது நடக்க சாப்பிட்ட கலரிஸும் குறைஞ்சிருக்கும். அப்ப ரெண்டு கலர்ல ஒரு மாங்காய்.
ரெண்டு கல்லுல ஒரு மாங்காய்.
கண்டிப்பாக.
சரி.
ஆ, அதாவது ஒரு மாங்காயில் 4 கல்லை உடைச்சாலும் பிரச்சனை இல்லை.
என்ன சாப்பிடுறீங்க பானோட நீ?
அம்மா மீன் டின் வச்சு டோஸ்ட் பண்ணினோம்.
ஆ.
சாண்ட்விச்.
மீன் டின் பச்சையா அல்லது தாளிச்சதா?
பச்சை.
வச்சு அப்புறம் அந்த சாண்ட்விச் டோஸ்டா இருக்கு.
ஓம்,
அது மீன் டின்னோட வெங்காயம், தக்காளி, மற்றது மிளகாயும் நார்மலா நான் அதான் போடுறேன் நான்.
சலட் எல்லாம் கட்டாயம். அது சரி.
அஹ்
இல்லை, அதில் மீனை எடுத்து போட்டு உடைச்சிட்டு, அதாவது சாப்பிடக்கூடிய பச்சை வந்து ரெடி டு ஈட்ன்றது தான் விப்பினம். அதை கொஞ்சம் சூடாக்கினா சரி.
ம்.
ஆனால் அதை விட்டுட்டு வெங்காயம் வெட்டி கறிமிளகாய் எல்லாம் போட்டு செத்த மிளகாய் போட்டு தாளித்து போட்டு அதுக்குள்ள அப்புறம் மீனை போட்டு கறி மாதிரி வச்சு அல்லது ஒரு ஒரு என்ன சொல்கிறது ட்ரையாக போட்டு அதை சாண்ட்விச்சுக்குள்ளே போட்டு சாப்பிட்டா திருப்பி போயிடும்.
அது
அது என்றால் இயல்பாக சாப்பிடக்கூடியதை சாப்பிடுவோம்.
ஓ.
ஆனால் இப்போ எத்தனை பேர் நீங்கள் சாப்பிடக்கல கேரட்டை சும்மா சீவிட்டு ஒரு கேரட் எடுத்து சாப்பிட்டு கொண்டு கேரட்டு பச்சை கேரட்டை சாப்பிட்டு கொண்டு சமைப்பீங்க? எத்தனை பேர் வேறு என்ன சாப்பிட்றது? எல்லா மரக்கறியும் சாப்பிடலாம் தானே.
ம்.
ஆனால் கத்திரிக்காய் சாப்பிடல அது.
போஞ்சியும் சாப்பிடலாது.
ஆ,
போனெல்லாம் சாப்பிடலாம்,
பூசணிக்காய்.
போஞ்சி
போஞ்சியும்
பூசணிக்காய்.
சாப்பிடலாம், போஞ்சி பாவக்காய் எல்லாம் சாப்பிடலாம்.
சாப்பிடலாம். பாவக்காய் சாப்பிட்றது போஞ்சி.
ஓ, போஞ்சி சாப்பிடலாம். அது பிஞ்சி போஞ்சி, பிஞ்சான போஞ்சியாக இருக்கணும்.
ஆமா.
திருப்பி பைத்தங்காய் போஞ்சி கதை தொடங்குறே இல்லை இன்றைக்கு.
நான் வர மாட்டேன். அதான் வாயை ஒத்தி கேட்டுருக்கிறேன் போய் சொன்னோட.
வெண்டைக்காய் சாப்பிடலாம் பச்சையா.
நீதினி யோசிக்கிறார். இங்கே பைத்தங்காய் போஞ்சிக்கு கதை தொடங்கி 2 கிழமை வெற்றி நடை போட்டது இந்த காட்டில். எது பைத்தங்காய் எது போஞ்சி என்று சொல்லி.
வெண்டைக்காய் சாப்பிடலாம், முருங்கைக்காய் சாப்பிடலாம்.
வெண்டிக்காய்
முருங்கைக்காய் சாப்பிட இல்லாத நினைக்கிறேன். இல்லை.
ஆமா,
முருங்கைக்காய் சாப்பிடலாம், வெண்டிக்காய் சாப்பிடலாம்.
வெண்டைக்காய் சாப்பிடலாம்.
அந்த கோங்கோம்பரை அந்த அந்த ஜூஸ்
அப்போ ஒரு 1.5 மணித்தேலம் சமைக்கல 5 காய்கறி வயிற்றில் போனால் இதுக்கு பேர் தானே சலட்.
அதுதானே தக்காளி
சலட்டுண்டு வெட்டி போட்டு அதுக்கு மற்றது சோஸ் போடக்கூடாதா? இந்த சலட் க்ரீம் இதெல்லாம் விடுறோமில்லோ,
உப்பு,
ஆமா.
அது கூடாது. அதில் சுகர் இருக்குது.
அது உப்பும் உப்பும் கொஞ்சம் தேசிய புளியும் விட்டு சாப்பிட்டா அது
மிளகு மிளகாயும் மிளகுத்தூளும் உப்பும்
உப்பு சாதுவா உப்பு போடலாம்.
மிளகுத்தூள் கொஞ்சம்
ஆ.
தேசிக்காய் சாப்பிடலாம்.
சாப்பிட்டா அது
உங்களுக்கு தெரியுமோ தெரியாது, எனக்கு மிக பிடித்த சலட் சாப்பாடு வடையும் சலட்டும். வடை கூடாதுன்றது தெரியும், இருந்தாலும் அதென்ற வாய்ச்சுவைக்காக உப்பே போடாமல் ஒரு நேர சாப்பாட்டை நான் வேலை நாட்களில் ஒவ்வொரு நாளும் எனக்கு மத்தியானம் சலட் மட்டும்தான்.
ம்.
அது இப்போ சில காலங்கள் தொடர்ச்சியாக செய்கிறேன். முன்பு சலட்டண்டா அப்படி மெதுவாக தள்ளி வச்சிருவோம். சாப்பாட்டிலேயே சலட் சேர்க்காத ஒரு மனிதன் இப்போது சலட்டை அதுவும் விரும்பி இப்படி ஏதாவது ஒன்று கடிச்சு கொண்டு சலட்டை சாப்பிட்டால், முன்பு சோஸ் வாங்கினான், பிறகுதான் விளங்கிச்சது சோஸில் எவ்வளவு கொழுப்பும் கலோரிஸும் கூட. அது பின்னால் போத்துல திரும்பி பாருங்க, 100 கிராம் சோஸில் வந்து 100 இல்லை, அது 2 மில்லி மீட்டர் சோஸில் வந்து இவ்வளவு கலோரி இருக்குது. அதை எரிக்கிறதுக்கு நீ 10 கிலோமீட்டர் நடக்கணும். அப்போ சோஸை தவிர்த்து கொண்டுட்டு ஒன்றுமே இல்லைன்னா உப்பு போடுவேன், ஏன்னா அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். மற்றது இனிப்பு, அதில் வெவ்வேறு சுவைகள் செய்கிறோம். அதுக்கு அந்த ஸ்வீட் பவுடர், என்னது சோழன், இனிப்பு சோழன் மெலிசாக இருக்கும், அது இனிப்பை தரும்.
ஆமா. சோளம், சோளம்.
மற்றது தக்காளி பழம் கவனமாக இருக்கணும். சலட்டுக்கண்டு மெலிதான தக்காளி பழம் இருக்குது. அது மிச்சம் என்ன பலா என்றாலும் வெட்டி போட்டு கலந்து போட்டு சாப்பிட்டால் மிக மிக சிறப்பாக இருக்கும். எனக்கு அப்படி செய்து போட்டு நான் வேலை செய்யும்போது இன்னும் வேலை செய்யலாம், இன்னும் பாரம் தூக்கலாம் என்கிறது போல இருக்கும். உடம்பு அவ்வளவு இலகுவாக இருக்கும். அப்புறம் இரவு வீட்டை வந்து அதுக்கு எல்லாம் கவுட்டு கொட்டுற மாதிரி 2 பிளேட்டில் சாப்பிட்டுட்டு படுத்தா அவ்வளவுதான், எங்கே ஒரு ஆரோக்கியம் வர்றது. ஆனாலும் இல்லை, கெடுக்கக்கூடாது, ஆசையை கெடுக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். வர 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 அதை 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 செய்து கொள்ள வேண்டும். ஆம், சிறப்பு, நன்றி. என்ன லட்சிகா அவர்களே சொல்கிறீங்க?
சாப்பிட்டதுக்கு பிறகு வந்த சிந்தனை சாப்பிட இல்லாம இருந்தது உண்மையில. நடந்த உடனேயும் சாப்பிட இல்லாத அதே நேரம் ஒரு 15 நிமிஷம் ஓய்வு எடுத்துட்டு தான் நான் சாப்பிடலாம் என்றதை புரிஞ்சு கொண்டேன். அதே நேரம் நிறைய சாப்பிட இல்லாம இருந்தது. அரை லிட்டர் தண்ணியும் கொண்டு தான் போனான். தண்ணி தான் நிறைய உள் வாங்கினது. சாப்பாடு குறைவு தான், ஒன்று தான் சாப்பிட்டேன் நாங்கள். நீ ஒன்று தான் சாப்பிட்டவா.
ஏன் நடக்கிறதுக்கும் சாப்பிட்றதுக்கும் என்ன சம்பந்தம்?
வீட்டை
இருந்து வடிவ கொஞ்சம் சாப்பிட்டுட்டு நடக்கலாம் தானே.
அப்புறம் இங்கே அப்படி சாப்பிடலாம். ஆனா இங்கே திருப்பி என்ன வேலையில் இருக்குல்ல வீட்டை வேலை இருக்கட்டுட்டு வந்து விட்டேன்.
ஆ சரி.
உண்மையில அப்படி செய்யறேன்னு சொன்னா கொஞ்சம் ஓய்வாக போகணும். ஒரு 2 மணித்தியாலம் 3 மணித்தியாலம் ஒதுக்கித்தான் போகணும் என்று ஒரு கடைசி ஒரு 2
ஓ இல்லை, இது வந்து சாண்ட்விச் தானே, இது இலகுவான சாப்பாடு தானே
இது சாப்பிட்டு தானே சாப்பிட இல்லாம தான் இருந்தது. நிறைய சாப்பிட்டது.
இருந்ததா? சரி, அப்போ அது அது நல்ல பராக்கு என்ன குறைச்சி
இப்ப வீட்டை வந்து வந்து ஒரு சாப்பிடுவோம் போல எண்ணம் தோன்றில்லை.
இல்லை இல்லை, ஓகே.
இப்ப
ஓ, தண்ணியால் மிகுதியை நிரப்பிக் கொள்ளலாம். சரி, நீ சொல்லுங்க, என்ன யோசிச்சீங்க?
<laughs> என்ன யோசிச்சதுன்னா
சிந்தனைக்காக என்ன யோசிச்சீங்க
சிந்தனைக்காக என்ன யோசிச்சு நான் என்றால்
என்றால் இப்படி இப்படி ஒரு நல்ல வார்த்தை இருக்கும். இந்த சாட்டோட சாட்டா சொல்லிடுறேன், நீங்களும் அப்படியோட சொல்லி. நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம் என்று சொல்லினா, நாங்கள் இப்போ எங்களோட வீட்டு தான் நிற்கிறோம். நான் இப்போ என்ன சொல்ல வாரேன் என்றால் என்றது. பிறகு நான் என்னன்னாக்கா,
நான் சொன்ன நான் நான் சொன்ன நான் நான் சொன்ன நான் என்னவாங்க அப்படி சொல்லுவாங்க.
நான் சொன்னேன் நான் ஓ இல்லை, மற்றது இன்னும் ஒரு தவறான வார்த்தை ஒரு 10 வருஷத்துக்குள்ளார எங்களுக்குள்ள உருவானது.
நான் சொன்ன நான்.
என்ன சொல்றது, பேப்பையில என்ன சொல்றதுன்னா உன்னை மனசுக்குள்ள சொல்லு, எனக்கு என் டிவியில வந்து சொல்ற வார்த்தை வராட்டி எப்படி சொல்றது என்று சொல்லி போட்டு சொல்லுவினோம். அதெல்லாம் ஒரு ஸ்டைலா போயிட்டுது.
அது என்னத்த ம்.
மட்டக்களப்புல இருந்து மின்னல் 24 2 பெண் பிள்ளைகள் சின்ன பிள்ளைகள் ரேடியோ செய்யணும். தொடர்பு கொண்டேன், பதில் இல்லை. அவிந்த ஸ்டைலுகள் நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம் என்றால், இப்போது இன்றைக்கு என்ன சொல்ல வர்றேன் என்றால், அந்த நிகழ்ச்சி தொடங்குறதுக்கே அவருக்கு 5 நிமிஷம் எடுக்கும். அந்த பிள்ளைகளுக்கு யாரும் சொல்லி கொடுக்க இல்லை. அதை மாதிரி தான் இப்போ நீதி கேட்டார், என்ன சொல்றது,
என்ன சொல்றது?
இதெல்லாம் தேவையற்ற வார்த்தை. அதாவது இல்லை வேறு எது எழுத்தவர் என்ன, அதாவது என்ன எங்களுக்கு வார்த்தை வரையில்லை, நாங்கள் சும்மா சடைகிறோம் என்ன. அதாவது நான் இப்போ என்ன சொல்ல வந்தேன் என்றால், கேட்டியலே கேட்குறியலே ரெண்டு கொண்டு உருவாக்குறது, உள்ளுக்கு வார்த்தை தேடுறது. எங்களுக்கு சரியான விசர் வேற இப்படிப்பட்ட கதையை கேட்டா அமர்த்தி அடிச்சு விட்டுட்டு ஓஃப் பண்ணி போட்டு போயிடணும் வந்து போட்டு. இவர்களெல்லாம் டிவியில விஜிதனின் அம்மா மழை வர போகிறது ஜெர்மனியில. வணக்கம். இல்லை மைக்கில் ஆஃப் பண்ணி இருக்கிறீங்க, மைக் ஆஃப்ல நடக்குது. உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன் நெசன்ல லக்ஷிகாரர்களுக்கு எல்லாருக்கும்.
ஓகே.
நாங்கள் என்னுடைய பிறந்த நாளுக்கு சந்திச்ச போது பார்க்கல வந்திருந்தார் மகனோட. வணக்கம்.
ஓ தெரியும்.
கேக்குதோ விஜிதன் அம்மா?
ஆமாம், கேக்குது.
ஆ சரி, எங்க எங்க துளைக்கு
இல்ல, நாங்கள் விஜிதன் இடத்துக்கு வந்துட்டோம். விஜிதன் ஹாய் சொல்லுங்க மாமாக்கு.
விளையாட வந்திருக்கிறாரு. ஆ சரி சரி சரி, ஓகே.
மாமா ஹாய் சொல்லுங்க. எனக்கு மாமா தெரியாது, இந்த விஜின்ற ஐடியிலேயே இதுக்கு வரலாமா. நானா விடியல இருந்து
நான் நாலு துவக்கு வாங்கி வச்சிருக்கிறோம்.
பாக்குறேன்.
இப்படி இப்படி கதை சொல்றதுக்கு எத்தனை ஆள் கதை சொல்லியாச்சு உங்களுக்கு.
இல்ல, அதுக்குண்டு ஒரு ஐடி வேணுமாக்குமான்னு நினைச்சாங்க. நான் நினைச்சேன்
ஒரே சூம் தான், ஒரே சூம் தான். சந்தோஷம்.
நான் விடிய ப்ரோக்ராம் எல்லாம் அந்த ஐயட்ட ப்ரோக்ராம் எல்லாம் நான் எத்தனையோ வருஷமா கேட்கிறேன்.
சரி,
ஆனா எனக்கு தெரியா இனிமே வருவேன்.
அதே ஜூம் தான், இதே ஒரே ஜூம் தான். ஓகே, சந்தோஷம். அப்ப விஜிதனன் இவ்வளவு கூலா இருக்கா? காட்டுங்க திருப்பி இருக்கா.
விஜிதன் நேற்று ஒரு பாட்டிக்கு போனவர் நிறைய சாப்பிட்டார். அப்ப வெள்ளனமே கொண்டு வந்துட்டேன் பாக்குக்கு.
வாலா அப்படி செய்யுங்க.
ஆலா.
பாலான்னு சொல்றீங்க.
ஆனால் விஜிதன் ஓகே தனியாக விளையாடுறார், ரெண்டு பேரோட சேர்ந்து விளையாட விடியப்புறம் யார் வர போகிறாங்க என்ன?
ஒரு தரம் எலும்பே இல்லை மாமா, எல்லாரும் இருக்க நாங்கள் வெள்ளன சனி ஞாயிறு இப்படித்தான் நடக்க போறது.
ஆ
இப்படி பக்கத்துல போயிட்டு இப்ப பிறகுதான் ஆக்கள் யாரும் வருவினம் விளையாட. இப்ப ஒரு தரம் வரையாயின.
இப்போ நடந்தாலோ விளையாடினாலோ கொஞ்சம் அமைதியாக இருப்பாரல்லோ.
ஓ, இப்படி அவரை விட்டுறணும். அவருக்கு ஏதும் வேண்டாம்னு சொன்னா
அப்படி அப்படி இருக்கிற பிள்ளைய வீட்டுக்குள்ளே விட்டுட்டு விளையாடுற அவற்றை பொருள் எல்லாம் வாங்கி கொடுத்தா கட்டாயமாக குழப்படி தான் பண்ணுவார் என்ன?
போடுங்க, போட்டு காட்டுங்க மாமா. ஒரு பாஸ்கெட் பால் போட்டு காட்டுங்க. சேன் பால் போட போறாரு.
கெட்டிக்காரன் முந்தைய வீடியோ பார்த்துருக்குறேன் நான்.
ஓகே போடுங்க. கெட்டிக்காரன் ஒத்தே இதுல போடுவேன்.
கெட்டிக்காரன் இந்த உள்ள
ஓ!
ஓகே, யா யா கட் போட்டுட்டார்.
வந்துட்டுது. ஓ புற என்ன
கட். ஓகே போடுங்க.
அது என்ன பந்து அதுலயே நிக்குதா?
இல்ல அவர் போடுவார் அப்படியே.
ஓகே ஓகே பாருங்க வாரேன். என்ன ஒரு கப்போட சொல்லுங்க.
அந்த சொட்டை விஜய் நொக்மால் போடுங்க. விஜய் நொக்மால் இதுல இருந்து போடுங்க. எங்க? அவருக்கு அந்த பழக்கம் சின்னல இருந்து போட்டு சொட்டா போடுவார்.
இங்க பார்த்தீங்களே கெட்டிக்காரன் கெட்டிக்காரன்.
சரி, போடுங்க. சேன் பால் போடுங்க.
வெளியில வந்துட்டு
ஒன்று போடையில. ஓகே நொக்மால்
நீதினி ஞாபகம் இருக்கா இவர்களை?
ஞாபகம் இருக்கு மாமா.
ம்
அங்கே இங்கேயோ வந்து நாங்கள் கிரையோ இங்கேயோ வேற ஒரு சிட்டி
எசனுக்கு கிட்ட எந்த இடம் அந்த பார்க் நீதினி?
கெல்சங்கேஷன் நார்த் பார்க்.
கெல்சங்கேசனா கெல்சங்கேசன்
ஓ நீங்க இருக்கிறத எவ்வளவு தூரம் அங்க இருந்து?
ஒரு அரை மணி நேரத்துல கார்ல வந்துட்டோம் நாங்கள்.
ஆ பிற என்ன பிற என்ன. ஓகே சரி, அடுத்த பர்த்டேக்கு சந்திப்போம்.
சரி வாங்கோ, எங்களையும் கூப்பிடுங்கோ.
சரி சந்தோஷம் உங்களை கண்டது, விஜிதனை கண்டது சந்தோஷம்.
இன்னும் சாந்தினி டீச்சர்.
இன்றைக்கு மாலை இணைய சொல்லுங்க.
சரியா? அப்ப அவர் அமைதி இல்ல, அதுக்காகத்தான் நான் வாரது இல்ல.
ஓகே நன்றி, மிக்க மகிழ்ச்சி. இல்லை நீங்கள் இப்போ அது வெளியில திரியிறதை பற்றி தான் காய்ச்சி கொண்டே இருக்கிறோம்.
பாப்போம்.
விஜிதனுக்கும் வந்து எவ்வளவு தூரத்துக்கு நீங்கள் கொஞ்சம் ஆக்கினியை பொறுத்து வெளியில் அவரை வச்சிருப்பீங்கள் என்றால் அவ்வளவுக்கு விஜிதனுக்கு ஆறுதல் கிடைக்கும்.
ஓ அதான் விருப்பம் அவருக்கு, வெளியில போகணும் நெடுகளும்.
ஓம் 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 ஓம்.
நல்லது
சரி போடுங்க, சரி போடுங்க. எல்லாரையும் டிஸ்டர்ப் பண்றது தெரியாது. இதே மாதிரி யோகாக்கும் வர போறோம் மாமா.
சரி இல்லை ஓ நாங்கள் அடுத்த நிகழ்ச்சிக்கு போக போகிறோம்.
நாங்க யோகா செய்யறோம் நாங்க.
ஓகே இனி இணையுங்கோ, அடிக்கடி நிகழ்ச்சிகளுக்கு வாங்கோ.
ஓ நன்றி எல்லாருக்கும், எல்லாருக்கும்.
சந்தோஷம், மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
எல்லாரும் நடவுங்கோ.
எல்லாருக்கும் நன்றி
ஓகே பாய்.
நன்றி நன்றி நன்றி.
நன்றி.
நாங்கள் நடந்து முடிச்சிட்டோம், நடந்து முடிச்சிட்டு வட்ட வந்துட்டோம் இப்போது. சரி சந்தோஷம்.
நாங்க இனிதான் இது முடிய வீட்டை ஓய்க்க நடப்போம். ஓகே
சரி மிக்க மகிழ்ச்சி, நன்றி.
ஓகே மாமா, ஒண்ணும் தெரியல.
அப்போ நீதி நீ அடுத்த வாரம் சிந்தனை சொல்லுங்க என்ன?
ஓ
சிந்தனையில்
ஓ
கண்ணால் இடைவெளி விட்டபடியே உடனே சிந்தனை வருது இல்லைல்ல?
ஓ.
ஓ சிந்தனை ஒவ்வொரு நேரமும் வரும், அதை பிடிச்சி வச்சு சொல்கிறது தான் பழக்கமாக இருக்கணும்.
போடுங்க போடுங்க, பெருமாள் போடுங்க.
சரி நாங்கள் இதோட சிந்தனை உருட்டல் அதிகம் நடக்க இல்லை இன்றைக்கு, இருந்தாலும் நிறைவுபடுத்தின வேண்டால் இப்போ தொடங்கினா 10 மணிக்கு இளையோர் யோகாவுக்கு வழிவிடலாம் என்று நினைக்கிறேன். நான் போட்ட இலக்கம் சரியா ரஜினி அவர்களே?
ஏண்டா 2-3 கிழமை இடைவெளி ஆயிட்டு நினைக்கிறேன்.
ஆமா.
ஓ ஓ சரி, மிக்க மகிழ்ச்சி. அப்போது நாம் பெற்றோர் தெய்வம். ஆனால் 3 கிழமையா 2 கிழமையா கேட்கணும், ஒரு தரம் புதுசாக எழுதுறதா காண இல்லை. அவ இன்றைக்கும் பழைய எழுதியவர் தான் இருக்கிறார். எப்படி எடுத்து வாசிக்க போகிறோமோ தெரியாது, பின்னால் போகணும்.
ஆமா.